Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் பார்க்குறோம். அவிட்டம் அப்படின்னாலே நீங்கள் மகரம் கும்பம் ரெண்டு ராசியில் பிறந்திருப்பீங்க. நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய நட்சத்திரத்தின் அடிப்படையில் குரு பகவானுடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அவிட்டம்னாலே நீங்கள் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அப்படி பார்க்கிற பொழுது இந்த வருஷம் குரு பகவானுடைய பயிற்சி 2024 மே 1ஆம் தேதி புதன்கிழமை மத்தியானம் சுமார் 1 மணி அளவில் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே ஓராண்டு காலங்கள் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த ஓராண்டு காலங்கள்லேயுமே அவர் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் சுமார் 4 மாதங்கள் அங்கே வக்கரம் வக்கர நிவர்த்தி அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கார். எப்படி இருந்தாலும் அவருடைய பலன்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் அவரால் உங்களுக்கு கிடைக்கும். கடந்த காலங்களில் இருந்ததை காட்டிலும் கடந்த காலங்களில் எல்லாம் இருந்தும் இல்லாத போல் வாழ விதி, எதிலையுமே ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலைகள், ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. அந்த நிலைமைகள் இந்த பயிற்சியில் மாறி ஒரு தெய்வ அனுகூலம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் இதெல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்பு குரு பகவானால் உங்களுக்கு உண்டு. ரொம்ப நாளாக உங்கள் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தாங்கன்னா இந்த பயிற்சிக்கு அப்புறம் நடக்கும். அதில் நீங்களும் கலந்துக்குவீங்க. அது மட்டுமல்ல, எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இது உங்களுக்கு அமையும் இந்த வருஷத்தில். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களை அறியாத மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். அது மட்டுமே இல்லை, குடும்பத்தில் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை, கிட்ஸ் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், ட்ரீட்மெண்ட்டும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நல்ல விதமாக சக்ஸஸ்ஃபுல் ஆகி குடும்பத்தில் ஒரு புது வரவை உருவாக்குவார். அதோட ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்பை அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார். எல்லாம் வாங்கிறதுக்கு பணம் வேணுமே நினைக்காதீங்க.
ஃபைனான்சியலாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய போராட்டங்கள் ஒன்றும் இல்லை. வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, செலவினங்கள் இருக்குது. அந்த செலவினங்கள் தேவையற்ற செலவினங்களாக இல்லாமல் ஒரு முதலீடாக மாற்றுறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டாக. அப்போ எதிராக இடங்கடை வாங்கிறதுக்கான சோர்ஸஸை உங்களுக்கு அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உருவாக்குவார். பேச்சை அதிகமாக பேசாதீங்க. யார் என்ன பேசுகிறதாலும் பொறுமையாக கேளுங்க. இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே கவுண்டர் கொடுக்காதீங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இந்த பயிற்சியில் உங்களுடைய முயற்சிகள் ஓரளவுக்கு தான் சாதகமாக இருக்கும். நல்லா பெருசாக ஒன்றும் அலட்டிக்க வேண்டாம், பெருசாக ஒன்றும் எஃபர்ட் எடுக்க வேண்டாம். உங்களுடைய ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, அது போதுமானது. வேணும்னா நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதுலேயும் இந்த பயிற்சியில் உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. ஒருவேளை பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் பொருள் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. குறிப்பாக கவர்மெண்ட் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். இந்த குரு பயிற்சியில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது? கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் டெய்லி வேஜஸாக இருக்கலாம், வீக்லியாக இருக்கலாம், மந்த்லியாக இருக்கலாம், ஃபோர்ட் நைட்லியாக இருக்கலாம், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் எம்என்சியில் இருக்கலாம். எதில் இருந்தாலும் உங்களுக்கு வருமானங்கள் என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஆக உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சதுன்னா ஓரளவுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் பெரிய லெவலில் எல்லாமே உண்டு. உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு வேலையில் சப்போர்ட் பண்ணுவாங்க. அட் the same time உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு வேலையில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. நீங்கள் தான் எஃபர்ட் எடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வேலையில் எப்பயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். ஆகையினால கிடைச்ச வழியை திருப்திகரமாக பாருங்கள். உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இதெல்லாமே அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய பலன்கள். நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது.
அது மட்டுமல்ல, நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, சிவில் லைனில் இருக்கிறீங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இந்த குரு பயிற்சியில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அதோடு நீங்கள் ஏதாவது பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள், சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள், அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகளும் உருவாகும். அடிக்கடி ட்ராவல், அந்த ட்ராவல் உங்களுக்கு நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள் சுமார் தான். ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஆக இந்த குரு பயிற்சி முழுவதும் நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ரேஸ் லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் சுமாராக இருப்பதற்கான வாய்ப்புகள். உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ், லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த பயிற்சியில் இருக்குது. இந்த பயிற்சி முழுவதும் நீங்கள் ஏதாவது ஓன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பரவாயில்லை. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வெளிநாடு தொடர்பு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாக இருக்கும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை ஏற்பண்ணால் கண்டிப்பாக உண்டு. இந்த பயிற்சி முழுவதும் யாரெல்லாம் நீங்கள் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு, சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன்னா அவங்களுக்கு அது வரும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இந்த பயிற்சி முழுவதும் முருகனுடைய வழிபாடு, சிவ தரிசனம், சிவ வழிபாடு, தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு ஏற்றமான பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.